nermaiyinkural.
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 அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழு கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக கோவை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் டி மோகன்ராஜ் அவர்கள் தலைமையில் இன்னைக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் 77வது பிறந்தநாள் வந்து இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கு. இன்னைக்கு மகளிர் அணியினர் வந்து அம்மாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறாங்க. அதை
அனைவருக்கும் வணக்கம். அம்மாவின் 77வது பிறந்த நாள் கோவை மாவட்டத்தில் கோவை மாநகர மாவட்டம் திரு டி மோகன்ராஜ் அண்ணா தலைமையில் மிக சிறப்பாக 27வது வார்டில் நடைபெற்றது. அம்மாவோட பர்த்டேவை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அம்மாவோட சாதனைகள் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். தாலிக்கு தங்கம், எத்தனையோ ஏழை எளிய திருமணம் பண்றதுக்கு உதவி செய்ததுக்கு தாலி தான் மெயின் காரணம். அந்த தாலியா எங்க அம்மா வழங்கினது வந்து இன்னும் ரொம்ப பெருமையா இருக்கு. பெண்களுக்கான பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அம்மாவோட ஆட்சியில வந்து நாங்க தைரியமா வெளியே போனோம். இப்ப எங்க போனாலுமே எங்களால தனியா போக முடியல. அந்த ஆட்சி மறுபடியும் வரணும் அப்படின்னா எங்க அம்மா தான் வரணும். எங்க அம்மாவுக்கு பின்னாடி இப்ப எங்க ஐயா வந்தா மட்டுமே அந்த இரட்டை இலை சின்னம் எங்க ஐயா கையில வரணும். எங்க ஐயா தான் முன்னாடி இருந்து எங்களை வழி நடத்தணும். ஐயா வரணுங்கிறதுக்காக நாங்க ரொம்ப போராடுறோம். ஐயா தான் வரணும், ஐயா தான் வருவாரு. 2026 புது ஆட்சியா இருக்கணும். அந்த ஆட்சி எங்க ஐயாவோட ஆட்சியா மட்டுமே இருக்கணும். ஓபிஎஸ் ஐயா வாழ்க!
அம்மாவின் ஆட்சியில் மகளிருக்காக ஏழை பெண்களுக்கு தாலிக்கு தங்க திட்டமும், படிக்கும் குழந்தைகளுக்கு மடிக்கணினி திட்டமும், சைக்கிளும் மிதிவண்டியும் அம்மாவின் ஆட்சி காலத்தில் தான் வழங்கப்பட்டது. பெண்களுக்காக ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் சம உரிமையும் அம்மாவின் ஆட்சி காலத்தில் தான் வழங்கப்பட்டது. தொட்டில் குழந்தை திட்டம் அம்மாவின் ஆட்சி காலத்தில் தான். அம்மாவின் பெயரை இன்சியலாக வைக்கும் அனுமதியும் பெண்களுக்கான இருசக்கர வாகனமும் அம்மாவின் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டது. குழந்தைகளுக்கு பொது இடங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பாக பாலூட்டும் அறையும் அம்மாவின் ஆட்சி காலத்தில் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார். அம்மா உணவகம், ஏழை எளியோர்கள் பசியாறும் வகையில் அம்மா உணவகமும் அம்மா மருந்தகமும் சிலவற்றை மட்டுமே நான் உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்கிறேன்.
டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா.
ஒன்றும் பண்ணல, பார்த்துக்கலாம். சூப்பர்.